உங்கள் பனையேறி. என்ன இன்னைக்கு கொஞ்சம் எப்பயும் வேகமாக எந்திரிச்சு விடியமுன்னா எந்திரிச்சு வர்றோம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆயிடுச்சுன்னா ஒரு 4 மணிக்கெலாம் விடிய காலம் 4 மணிக்கு எழுந்திரிச்சிருவோம். இன்றைக்கி 6 மணி ஆயிடுச்சு. நல்லா டயர்டில் தூங்கியாச்சு. ஏன்னா கொஞ்சம் அந்தி பனை அதிகமாக செய்கிறதுனால கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி என்ன அப்படின்னா, பனை மரம் வந்துட்டு அவ்வளோவா பதனி போட மாட்டேங்குது அப்படின்ற காரணத்துக்கு இந்த மாதிரி பனை மரம் பக்கத்தில் இந்த மாதிரி கருவ மரம் அங்கிட்டு இந்த கருவ மரம் வந்துட்டு ஒரு மரம் வந்து 10 பனை மரத்துக்கு உள்ள நீரணியை அதுவே எடுத்துக்கிடுது. அப்படிங்கும்போது இந்த பனை மரம் பக்கத்தில் இருக்கும்போது இந்த சுற்றி பாருங்கள், இந்த பனை மரம் இந்த பனை மரம் அப்படிங்கும்போது கருவ மரம் அதிகமாக படர்ந்துருக்கு. இந்த காடு ஃபுல்லாமே அப்படி இருக்கும்போது கருவ மரம் இருக்க இருக்க நமக்கு வந்துட்டு அவ்வளோ பனையில் வந்து அது அந்தளவுக்கு போக மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், பாதி கொருவாகவும் மட்டெல்லாம் இந்த மட்டை பனை மட்டை வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு ஆள் அழகாக பிடிச்சி தொங்குனாலும் ஒன்றாகாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த வருஷம் அந்த மட்டை தலைகீழ தொங்கிடுது. நம்ம ஒரு ஆள் பிடிச்சி கூட மேலே ஏற முடியல, அந்தளவுக்கு தலைகீழ தொங்கிடுது. மட்டையில் வந்து ஸ்ட்ரென்த்து கிடையாது, பனையில் மொத்தமாகவே நீரணி கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி கருவ மரம் இருக்கிறதுனால. சப்போஸ் நீங்கள் பனைச்சூறீங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி கருவ மரம் எதுவும் இருக்குது அப்படின்னா அதை தவிர்த்துருங்க, அது வேண்டாம். இது நமக்கு தேவையில்லாத ஒன்று. என்ன எதுக்கு தான் இருக்குன்னு தெரியல, இருக்குது எவ்வளோ அழிச்சாலும் வர மாட்டேங்குது. நான்லாம் இந்த மரத்தெல்லாம் போன வருஷம் வெட்டிட்டேன், வெட்டிட்டும் மறுபடியும் இந்த மாதிரி வந்துடுது. நான் இந்த வருஷமும் பனைத்து முடியவும் வெட்டத்தான் செய்யணும். ஏன்னா இப்போ வெட்டிடலாம் அப்படின்னா அந்த முள் கை காலில் குத்திருச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தொழிலுக்கு வந்துட்டு அது பெயினாக இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சின்னதாக ஒரு பிளேடோ ஒரு கருக்கோ கீச்சிருச்சுனாலே அதுவே பெரிய வலியாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம இந்த முள்ளை இப்போதைக்கு அகற்ற முடியாது. நம்ம பனைத்து சீசன் முடியவும் கண்டிப்பாக இதை நான் அகற்றுவேன். என் பனைக்குள்ள இந்த மாதிரி கருவ மரமே இருக்காது. அப்படிங்கும்போது நீங்களும் இதே மாதிரி பக்கத்தில் பனை மரத்துக்கு பக்கத்தில் கருவ மரம் இருந்துச்சுன்னா இதை தவிர்த்துருங்க. இது நமக்கு தேவையில்லாத ஒன்று. Thank you friends. என்னால் தெரிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு இந்த பனை மரத்துக்கு இது என் பக்கத்தில் இருக்கிறதுனால எனக்கு இது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. அதை நான் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். Okay friends, thank you.
அது காலில் வந்து கடிக்குது, சுரண்டுது.
சும்மா விளையாடுது.
இது இப்போ நீங்கள் கொண்டு போன கலையமா?
ஆமாம். இது மாதிரி களையத்துக்கு எட்டாட்டம் பக்கத்தில் பனையிலே நார் மாதிரி கிழிச்சி
கீழே இருந்து வீடியோ எடுக்கிறதுக்கு பதிலா மேலே ஏற வேண்டியதானே? கீழே இருந்து அல்லாந்து கிடந்து.
இந்த மாதிரி நார் அப்படின்னா கொஞ்சம் வளர்த்தியாக வந்துக்கிடும். நம்ம ட்ரோன் எடுத்து வரலாம். இந்த இப்படிலாம் வச்சு எடுத்தா அவ்வளோ அழகா இருக்கும்.
காவலாளி பணத்தூர்லேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப பெரிய காவலாளி, நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டார், கூடயே தெரிவார்.
ஆக்சுவலாக நான் வந்துட்டு இந்த பனையில் வந்துட்டு நேற்று ஒரு பாலையோட கசும்புக்கு வந்து கலையம் கட்டணும் பார்த்துக்குங்க. கலையம் கொண்டு போனேன். இந்த கலையத்துக்கு வந்துட்டு கண்ணி இல்லாமல் போயிடுச்சு. அதோட அந்தக்குள்ள வச்சுட்டு போயிருந்தேன். அதுலேயே பதனி போட்டு கொஞ்சம் பரலாமல் போட்டிருக்குது. இது மேலே கட்டியிருந்தாலும் இவ்வளோ தான் போட்டிருக்கோம். நம்ம கீழே போட்டதுனால நமக்கு லாபம் தான். அதனால் இந்த மாதிரி கலையத்துக்கு கண்ணி கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் இன்னைக்கு சால்டி போய் வாங்கணும். நம்ம வந்துட்டு அதுக்குன்னு போனால் ஒரு 5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகணும் நம்ம. அதனால அதை சரி 1 வீக்குக்கு ஒன் டைம் போவோம், அந்த டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு அசால்ட்டாக இருந்துட்டேன். இன்றைக்கி எப்படியும் கம்பல்சரி போய் வாங்கிட்டு வந்து கலையத்தை கட்டி வச்சு பார்ப்போம்.
காவலாளி பார்த்தீங்கன்னா பின்னாடியே கிளம்பிடுவார். அப்படியே பனந்தூர்லேயே உட்காந்துக்கிட்டாரு. அடுத்த பனையில் போய்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேட்டை புலி இவர் தான். இவர் எதுக்கு இப்போவே இப்படி பழக்கிறோம் அப்படின்னா, நம்ம பின்னாடியே சின்ன குட்டியிலேருந்து இப்படி கூப்பிட்டு வரோம் அப்படின்னா, நம்ம அங்கே இருக்கிற பனை, நான் தவறு அங்கே இருக்குது, இதில் ஒரு பனை இருக்குது, இப்படி காடு ஃபுல்லாக பனை இருக்குது. அப்படிங்கும்போது தவறம் ஒரே இடத்துல தான் இருக்கும். பதினிங்க நாங்கள் அந்த பனையை சீட்டு வந்து இதில் ஊற்றுவோம், இந்த பனையை சீட்டு வந்து இதில் ஊற்றுவோம். அப்படிங்கும்போது இந்த தவறத்தை காவல் காக்கிறதுக்கு இப்போவே பழக்கிறோம். அப்படின்னா தான் ஒரு ஆடு மாடு எந்த ஒரு பொருளுமே நம்ம பதினியை குடிக்காது. ஏன்னா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அதனால இப்போவே பழக்கிறோம். ஆனால் அந்த குட்டி நல்லா ஷார்ப்பாக வருது. இன்னும் கொஞ்ச நாளில் இன்னொரு 6 மாதம் அப்படிங்கும்போது நல்லா தெளிவாக வந்துடும். ஒரு ஆடு மாடு எதுவுமே பக்கத்தில் வரக்கூடாது. நல்லா பாசமான நாயி. சரி,
இப்போ என்ன பண்ணுறீங்க?
இது அருவா அந்த பாலையை அறுத்து அறுத்து இதில் இந்த பாருங்க, இந்த மாதிரி கருள் பிஸ்கு இந்த மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம இதை வந்துட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டோம் அப்படின்னா அருவாளில் வந்து பிஸ்கு இருக்காது. பிஸ்கு இருக்காது அப்படின்னா இந்த நம்ம இந்த கட்டையில் அருவா ஃபஸ்ட்டு தீட்டிட்டு வந்திருப்போம்ல வீட்டில், அதில் இந்த தூள் இருக்கும். அந்த தூளில் வச்சு நம்ம லைட்டாக தீட்டினாலே போதும், அருவா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதனால நம்ம இப்போ அந்த மாதிரி வச்சுருப்போம். ஒவ்வொருத்தவங்க தண்ணி வந்து பெரிய வாட்டர் கேனில் வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு அது தேவைப்படாது. லைட்டாக அந்த அருவா மட்டும் கழுவுறதுக்கு தானே கொஞ்சமாக கொண்டு வருவேன். அது எப்பயுமே கிடக்கும் நம்ம முறுத்தட்டியில். இது எதுக்கு முறுத்தட்டி அப்படிங்கன்னா எனக்கு தெரில. எங்கள் நான் பனையத்து கிட்டத்தட்ட 15 வருஷமாக பணத்துக்கிறேன். 15 வருஷமாக இதுக்கு பேர் இதுதான் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச பேர் இது. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்துட்டு தேக்கில் செஞ்ச கம்பு. ஒவ்வொருத்தவங்க தேக்கில் செஞ்சுருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க ஆரஸ்வதி கம்பு வச்சுருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க இந்த ஏற்கலப்பை அதில் செஞ்சுருப்பாங்க. இது வந்துட்டு எனக்கு ஏற்கலப்பை, பழைய ஏற்கலப்பையில் உள்ளதை நான் அது இது பண்ணி வச்சுருக்கேன், சைஸ் பண்ணி. ஆனால் இதுக்கு பேர் எனக்கு சரியாக தெரில. நீங்கள் என்ன சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அருவா தீட்டும் போது இப்படி தண்ணி ஊற்றி தொடச்சிட்டு தான் தீட்டணுமா?
ஆமாம், தண்ணி ஊற்றி தொடச்சிட்டோம் அப்படின்னா அருவாளில் வந்து பிஸ்கே இருக்காது. இப்போ எப்படி இருக்குது, நம்ம மொதல் பார்த்த அருவாவுக்கும் இப்போ பார்த்த அருவாவுக்கும் ஈரமே இல்லாமல் வச்சு தீட்டினோம்னா தான் இந்த கட்டையில் தூள் வந்துட்டு நல்லா தீட்டு பிடிக்கும். தூளும் கொஞ்சம் தூரம் நிற்கும். படக்குன்னு தீட்டின உடனே தீட்டு ஏறும். இல்லை அப்படின்னா அந்த அளவுக்கு இருக்காது.
எத்தனை மணிக்கு இருக்க தீட்டணும்?
ஒரு 3 பனை 4 பனை.
4 மணிக்கு இருக்க தீட்டணும். எத்தனை பனை செய்வீங்க?
நான் ஒரு 30 35 பனை.
ம்.
அப்படிங்கும்போது இது ஒரு டைம் அருவாளை வீட்டில் தீட்டுறது மட்டும்தான். நாங்கள் மற்ற டைம் ஃபுல்லாக இந்த மாதிரி அருவாளை அப்போக்கப்போ ஒரு 3 மணிக்கு ஒரு டைம் இந்த மாதிரி அணைச்சிக்கிடுவோம். ஒவ்வொரு டைம் ஒரு 4-5 பனை செய்வோம். எப்படி அப்படின்னா நம்ம ஒரு கலையம் 2 கலையம் இப்படி 3 கலையமாக இப்படி செய்யும்போது நமக்கு வந்துட்டு அது தெரியாது. அதனால ஒரு 6-7 பனை வரைக்கும் கூட செய்வோம் ஒரு டைம். இந்த பனையில் அதிகமான கலையம் கிடக்கு, அதனால நான் அந்த பனையிலே அருவா அணைச்சிருவேன்.
இப்படி வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம். மேலே ஒரு பாலையிலேருந்து பதினி கையில் செட்டு போடுது.
இந்த கலையம் லைட்டாக விலகிருச்சு, அதனால இன்னைக்கு அந்த கலையத்தில் பதினி இருக்காது.
அப்போ
கீழே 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 போட்டு
இன்றைக்கி அந்த கலையை பதினி வந்து எல்லாம் கீழே விழுந்துருது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் இங்கே போய் சேர்ந்தா கீழே விழுந்துருச்சு.
மண்ணுங்கையும் உறிஞ்சிருச்சு. உங்களுக்கு சரியாக தெரியுதா என்னன்னு தெரியாது.
நம்ம கையில் நல்லா தெரியும். ஆனால்
இந்த அருவா தீட்டி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தீட்டிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும் நம்ம சீவுறதுக்கு. அதுக்கும் நாங்கள் அருவாளை காட்டுறதுனால நீங்கள் இதை வந்து தப்பான வீடியோவை பார்த்துறாதீங்க. இது எங்களோட தொழில்.